அற்புதமாய் மாற்றினீரே. அதை நினைச்சுதான் நான் பாடுறேன். அதை நினைச்சுதான் சுகமா வாழ்கிறேன். அதை நினைச்சுதான் நான் பாடுறேன். அதை நினைச்சுதான் சுகமா வாழ்கிறேன்.
என் சத்துருக்களை நீ ஆண்டவர் சத்துருவாயிருக்கிறீர்.
ஆமென்.
என் சத்துரு என்னை காட்டிலும் பலவானாயிருக்கிறபடினாலே என் தேவன் ஒருவரே அவருடைய யுத்தம் செய்து ஜெயம் தருவீராக.
ஆமென். ஆமென். ஆமென்.
எல்லா ஊழியர்களையும் எல்லா ஊழியர்களையும் ஆசீர்வதியும். இந்திய தேசம் எங்கிலும் கர்த்தர் பாதுகாப்பு.
ஆமென். நன்றி அப்பா.
இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதா.
ஆமென். இன்றைக்கு தமிழ்நாட்டுல சோத்திரம் அந்த ஈரோடு ஒரு சில இடங்களில் RSS மதவாத இயக்கங்கள் அதிகமா இருக்கிற இடங்களில் சபைகள் பூட்டப்பட்டிருக்குது. அதனால அப்படிப்பட்ட சபைகளாக கர்த்தர் திறக்கும்படி ஆண்டவர் சோத்திரம் வருகிற நாட்களில தமிழ்நாட்டுக்கு ஒரு சேமத்தை ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா.
இருக்கட்டும், மதுரை மாவட்டமா இருக்கட்டும், ஆண்டவரே எந்த பகுதியாக இருந்தாலும் கர்த்தர் ஆண்டவரே நீ திறப்பீராக.
ஆமென். ஆமென். நன்றி அப்பா.
மனிதன் அடைப்பான், தேவன் திறப்பீராக.
திறப்புங்கப்பா. ஆமென்.
மனிதன் பூட்டுவான், தேவன் உடைப்பீராக. அப்படிப்பட்ட ஆண்டவரே அப்பா.
ஒரு பகுதியில ஒவ்வொரு சபையிலையும் ஒரு எழுப்புதலை ஆண்டவர் கட்டளையிடும்படி, ஆண்டவர் பாவத்திலையும் சாபத்திலையும் அக்கிரமத்திலும் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் கட்ட அவிழ்க்கும்படியாய் இங்க வந்திருக்கிற நல்லூர் பகுதியில ஊழியம் செய்கிற
நன்றி ராஜா. எத்தனையோ ஆபத்து நாட்கள்ல நாங்கள் ஜெபித்த போதெல்லாம் எங்களுக்கு பதில் தந்து அற்புத அதிசயங்களை செய்தவரே நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. உம்மை நாவாலே துதிக்கிறோம் நாதா. ராஜா நன்றி என்று சொல்லுகிறோம். ஆராதிப்பேன் முழு பலத்தோடு கூடுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை. அல்லேலூயா. ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி பிதாவாகிய தேவனே, இரட்சகராகிய இயேசுவே, தூய ஆவி, தூய ஆவியானவரே, திரியேக தேவனே, ஓ ராமா ராமா சங்கராமா, துர்ரா பாபா ரீபா ராமா சந்தன நகரமோ, ரிகினகமன சந்தன நகரமோ,
ஊழியக்காரங்களை ஊழியக்காரர் அதிகமாய் அவர் ஊழியக்காரருடைய என்ன சொல்கிறதுன்னு கேட்டால் ஊழியக்கார குடும்பங்களை ஊழியக்காரர் நேசிக்கிறவர். அதனால் ஊழியங்களுக்காக ஊழியர்களுக்காக அதிகமாய் அவர் ஏதாவது செய்யணுன்ற ஒரு எண்ணம். ஊழியக்காரர் நல்லா செழிப்பாக இருக்கணும், அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும் ஒரு இருதயத்தில் ஒரு பாரம் உள்ளவர். அநேக இடத்துல.
First reading.
We are nothing. Amen. நாம் என்னால் என்று சொல்லுவதற்கு, நம்மால் என்று சொல்லுவதற்கு ஒரு தகுதியும் கிடையாது. ஆமென். பவுல் சொல்வது போல பாவிகளில் பிரதான பாவி. அவரே அப்படி சொல்றாருன்னா, ஏன்னா அவர் ஒரு பெரிய பாவம் ஒன்றும் செஞ்சதே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே ஆண்டவர் ஊழியம் செஞ்சிருக்கிறார். நீங்க கேட்கலாம், எங்க ஆண்டவர் ஊழியம் செஞ்சாருன்னு சொல்லலாம். அவர் சொல்றாரு, ஒரு குற்றமும் சாட்டப்படாதவன், நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு குற்றம் சாட்டப்படாதவன். ஒரே ஒரு குற்றம், இயேசு மட்டும் தெரியல. ஆமென். இந்த உலகத்துல இயேசு எல்லாம் அவ்வளோ அப்ரைட்டா இருந்து ஒரு தீமை செய்யாம இருந்து இயேசு தெரியாம இருந்தானே வேஸ்ட்டு தானே. ஆமான்னா ஒரு ஆமென் போடுங்க. ஆமென். அது ஊழியக்காரருங்க. ஆமென். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது பாருங்க. விசுவாசின பேசி போயிடலாம். ஊழியக்காரங்க டேய் சும்மாடா எனக்கு தெரியும் அப்படின்றீங்களா? அதனால கொஞ்சம் ஆமான்னா என்ன பண்ணுங்க, ஆமேன் போடுங்க. ஆமேன், அல்லேலூயா. இந்த உலகம் என்ன நினைக்குதுன்னா, பரிசுத்தன்னு சொன்னா, ஏய் பாரு, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, திருடலை, இச்சிக்கலை, எதுவும் பண்ணலை, எதுவும் பண்ணலை, ஓகே. ஆனால் இயேசு இல்லையே. இயேசு மட்டும்தானே உன்னை ரட்சிக்கப்பட முடியும், உன்னை காப்பாற்ற முடியும். ஆமென். நரகம் போகாம உன்னை கொண்டு வர முடியும். எவ்வளோ மகா